முதல் 3
இதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியாது. இதெல்லாம் விஜய்க்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி.
என்ன தெரியாது?
இது நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், அப்போ அவங்க கூப்பிட்டு வந்தபோது 234 தொகுதியிலேருந்து அவங்க கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க சார்.
ம்
அதிமுக கூட்டணி இல்லைன்ட்டீங்க. இதை நீங்கள் கடைசி வரைக்கும் ஃப்ரேம் பண்ணணும். இப்போ நான் சொல்கிறேன், ஆமாம் ரைட், கூட்டணி இல்லை. அப்போ நீங்கள் கூட்டணி இல்லை, நீங்கள் வந்து உங்கள் தலைமையில் நீங்கள் தனித்தோ அல்லது உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமையணும்.
ம்
அப்போது உங்கள் சைடில் வந்து உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி சார், நீங்களே எடுத்துங்களேன். எனக்கு ஒன்றும் பெருசாக இந்த காணொலி பார்க்குறவங்களே தெரிஞ்சுக்கிட்ட வேணாம். விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி, யார் வேணால் இருக்கிறாங்க அதில்.
ம்
எடப்பாடி தலைமையில் ஒரு கூட்டணி, annamalai தலைமையில் ஒரு கூட்டணி. இப்படி நீங்கள் 3 கூட்டணியும் தனித்தனியாக நின்னீங்கன்னா யாருக்கு சாதகம்? யாருக்கு சாதகம்? டிஎம்கே தலைமையில் ஏற்கனவே ஒரு கூட்டணி இருக்குல்ல, அவங்களுக்கு தான் சாதகம்.
ம்
27 குழுக்கு நன்றி சொல்லல.
ம்
இது காரணம் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? விஜயா?
ஆமாம், விஜய் தான் தலைவராக, அவர் தானே பொறுப்பேற்கணும்.
கிடையாது, கிடையாது. விஜய் கிடையாது. விஜய்க்கு அனுபவம் கிடையாது சார், புதுசு.
ம்
அங்கே பெரிய அப்பா டக்கராக இருக்கிறது யார்? bussy anand தானே.
ம்
நீங்கள் சொல்லுங்கள், எல்லாம் தெரியும். ஏன்னா எம்எல்ஏ இருந்தவர் அவர், ஒரு கட்சியோட பொதுச்செயலர்.
ஆமாம்
இதை நீ இல்லை சொல்லணும். இந்த மாநாட்டு நிறைவில் என்னெல்லாம் செய்யணும், அந்த 27 குழுக்கு நன்றி சொல்லணும், அந்த மாநாட்டுக்காக இடம் கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லணும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டு பந்தல் அமைச்சவங்களுக்கு நன்றி சொல்லணும், காவல்துறைக்கு நன்றி சொல்லணும், இறந்து போனவருக்கு இரங்கல் சொல்லணும். இதெல்லாம் சொல்லணும்ல.
ஆமாம்.
இது சொல்லாமல் விட்டது யார் தப்பு? 2 லைன் தானே சார். இவ்வளோ நேரம் நீட்டி முழங்கினதில் 45 நிமிஷம் பேசுனதில் ஒரு நிமிஷம் ஆகுமா? இது எல்லாம் இங்கே இடத்துல நல்லா கவனிங்க சார். இதே எஸ்ஏசி கூட இருந்தாக்கா இதெல்லாம் நடக்காது. இதெல்லாம் இப்போ பாருங்கள், அடுத்தது நாங்கள் பாருங்கள், அடுத்தது ஒரு 40 பேர் வந்து 40 பேர் ஒரு 400 300 400 பேர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. நாங்கள் செயற்குழு கூட்டணுன்ற பேரில் வந்து வர வச்சிங்க. அந்த 27 குழுவும் போட்டோ எடுத்தீங்க, சோத்தை போட்டீங்க, அமுச்சிட்டிங்க. அது கூட பெருசாக வந்திருக்காது. ஆனால் இந்த மாநாட்டில் இடம் கொடுத்தவங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, உயிர் கொடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள் சார். மிஸ்டர் pussy anand, இப்போ புரியுதுங்களா? pussy anand இல்லை, புஸ்ஸி முனுசாமி.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் che guevara அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
45 விவசாய குடும்பங்களுக்கு விஜய் கொடுத்த விருந்து. அங்கே அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசினதெல்லாம் பார்த்தோம். அண்ணனை பார்த்தேன், அழுக வந்துருச்சுன்னு ஒரு சில பெண்கள். ஒரு சினிமா நடிகருக்கு இயல்பாக இருக்கக்கூடிய விஷயந்தான். இதை பெருசாலாம் பார்க்கணுன்ட்டு தோணலை. அவர் கட்சி தொடங்கினாலும் தொடங்காவிட்டாலும் ஒரு நடிகருக்கு பொதுமக்கள் மத்தியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒரு வரவேற்பு தான் இது. ஒரு புது மாதிரியான அரசியல் செய்கிறாரு. இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு விஷயம். அங்கே இடம் கொடுத்தவங்களுக்கு பணம் முதலையே கொடுத்தாச்சு. அவங்களுக்கு வந்து பூமி பூஜை செஞ்சப்பவே டிஃபன்லாம் கொடுத்து அப்போவே கௌரவிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போவும் விருந்து கொடுத்துருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு ஓகே, ஒரு decent and different politics Vijay வந்து கையில் எடுக்கிறாருன்னு பார்க்குறீங்களா?
இதில் வந்து நான் டிஃப்ரெண்ட் பார்க்கல சார் நான்.
ம்.
இதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க இல்லை, விட்டு போனதை சரி பண்ணுறாரு. இப்போ விஜய் வந்து விட்டு போனதுன்னு கேட்டால் விட்டுட்டாருன்னு நான் சொல்லலை, விட்டு போனதை சரி பண்ணுறாரு அப்படின்னு தான் பார்க்கணும்.
ஓகே. என்ன விட்டு போச்சு?
ஏன்னா அவர் வந்து சிலரை நம்புகிறாரு. இப்போ புசியானதை நம்புகிறாரு. இப்போ பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து ஜான் ஆரோக்கியசாமியை நம்புகிறாரு. இது போன்ற ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னா இதெல்லாம் வந்து யார் நம்புறாருன்னா புஸ்ஸி ஆனந்த் நம்புகிறாரு.
ம்.
அங்கே வந்து இந்த அனுபவமின்மைன்னு ஒன்று இருக்குல்ல பொதுவாகவே, அது வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் விஜய் வந்து நம்பினவங்க சில பேர் வந்து அவரை ஏமாத்துறாங்க அப்படின்றது தான் இங்கே பார்வையாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி முதல்ல இப்போ சொல்லுவோம், ஒரே ஒரு லைனில் முடிச்சிடும். நீங்கள் வந்து அரசியல் எதிரி வந்து திமுக, கொள்கை எதிரி பிஜேபின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து யாருக்கு சாதகம்ன்றது கூட தெரியல உங்களுக்கு. இது தெரியணும்ல ஜென்ரலாக.
ம்.
இப்போ அரசியல் எதிரி வந்து திமுக, கொள்கை எதிரி பிஜேபி. அப்போ அதிமுக, நீங்கள் வந்து நீங்களே ரூட் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சுல்ல. அதிமுகவோட நாங்கள் சார்ந்து போகிறோம், அதிமுகவோட நாங்கள் விமர்சிக்க மாட்டோம், அதிமுக ஊழல் இல்லாத கட்சி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சுல. அது தவறு இல்லை. நீங்கள் இந்த இடத்துல எதிர்ப்பு சக்தி நீங்கள் ஃப்ரேம் பண்ணுறீங்க. ரெண்டு கட்சியும், மத்திய மாநில ஆளுங்கட்சி, மத்திய ஆளுங்கட்சி, ரெண்டு கட்சியும் நீங்கள் ஃப்ரேம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எதிர்ப்பு சக்தி இல்லைனால் கூட, அப்போ எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு டிக்ளேர் பண்ணும்போது அங்கே நட்பு சக்தி ஆயிடுறாங்களா இல்லையா?
ம்.
அப்போ ஆதரவு சக்தி ஆயிடுறாங்களா இல்லையா?
ஆமாம்.
இது எதுக்கு இந்த ரூட் கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை,
இந்த கிளாரிட்டி, இந்த இது வந்து நீங்கள் இப்படி கொடுத்துட்டீங்கன்னா இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் விஜயோட கூட்டணிக்கு போகிறோம்
அதுவும் இல்லைன்னு சொல்லி தெளிவாக அறிக்கை கொடுத்துட்டாங்க.
சார். எப்போ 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 இப்போ சமீபத்தில் மாநாட்டில், அதுக்கு பிறகு மாநாட்டுக்கு பிறகு நீங்கள் செயற்குழுவில், அதுக்கு பிறகு செயற்குழுலாம் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் எதிரி கொள்கை எதிரி நீங்கள் அறிக்கை விடும்போது இப்போ அவங்க அதை ஆதாயமாக பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
அங்கே உள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜி இருப்பார்ல, அங்கே ஒரு நிபுணர் யார், ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி அங்கே ஒருத்தர் இருப்பார்ல, சுனிலோ யாரோ இருக்கிறாங்கல்ல, அவங்க இதை சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. ஆமாம், நாங்கள் வந்து விஜயோட கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அப்படி ஒரு ஃப்ரேம் பண்ணும்போது மக்கள்கிட்டயே ஒரு பேச்சு வருது இல்லை, அவர் அண்ணாதிமுக போகிறாருங்க, ஏன் அந்த கிளாரிட்டி கொடுக்கணும்? இது வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியில் ஏற்பட்ட பிழை. இப்போ வந்து நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து கூட்டணி இல்லைன்ட்டீங்க, அதிமுக கூட்டணி இல்லைன்ட்டீங்க. இதை நீங்கள் கடைசி வரைக்கும் ஃப்ரேம் பண்ணணும். இப்போ நான் சொல்கிறேன், ஆமாம் ரைட், கூட்டணி இல்லை. அப்போ நீங்கள் கூட்டணி இல்லை, நீங்கள் வந்து உங்கள் தலைமையில் நீங்கள் தனித்தோ அல்லது உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி அமையணும்.
ம்.
அப்போது உங்கள் சைடில் வந்து உங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி சார், நீங்களே எடுத்துங்களேன், எனக்கு ஒன்றும் பெருசாக இந்த காணொலி பார்க்குறவங்களே தெரிஞ்சுக்கிட்டேன் வேணா. விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி, யார் வேணால் இருக்கிறாங்க அதில்.
ம்.
எடப்பாடி தலைமையில் ஒரு கூட்டணி, annamalai தலைமையில் ஒரு கூட்டணி. இப்படி நீங்கள் மூணு கூட்டணியும் தனித்தனியாக நின்னீங்கன்னா யாருக்கு சாதகம்? யாருக்கு சாதகம்?
டிஎம்கே தலைமையில் ஏற்கனவே ஒரு கூட்டணி இருக்குல்ல, அவங்களுக்கு தான் சாதகமாகும். இருக்கிறதே இங்கே 100க்குள்ளே தானே.
டிஎம்கேல இருக்கிற ஒரு சில கட்சிகள் வந்து vijay கிட்ட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது அது வந்து அத்தைக்கு இல்லை சொல்லுங்க.
அது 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 ஒரு இது. அதற்கும் இந்த விருந்துக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை நான் முதல்ல அது முடிச்சிடறேன். இது எதுக்காக இதை முதல்ல சொன்னீங்கன்னா, பொலிட்டிக்கல் அந்த ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணவங்க முதல்ல நீங்கள் முதல் புதிய கட்சி தொடங்குறீங்கன்னா மக்கள் எதிர்பார்ப்பு ஆரவாரம் இருக்கணும்னா மற்ற பல கட்சிகள் எல்லா கட்சிகளிலிருந்து நீங்கள் வந்து தொண்டர்களோ இல்லை அதில் இருக்க வந்து கட்சியிலேருந்து பலர் பிரிஞ்சு வந்து உங்களுக்கு வாக்களிக்கணும். அல்லது ஏற்கனவே திமுக, அண்ணா திமுக மற்ற கட்சிகள்லாம் வாக்களிச்சவங்களாம் உங்களுக்கு வாக்களிக்கணும்னா அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடாது இல்லை. ஒரு கிளாரிட்டி கொடுத்துறீங்க. என்ன கேட்டால் இவங்க அரசியல் எதிரி டிஎம்கே தான், எங்களுக்கு வந்து பிஜேபி தான் கொள்கை எதிரி சொல்லும்போது அதிமுக பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லாமல் தவறு
அவரோட நோக்கம் திமுக தோக்கணும், அந்த ஒரு குடும்பமே உட்காந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்குன்னு அதை தெளிவாக சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
சார். அது சரி, ரைட் சார். நீங்கள் இப்போ அங்கே தான் நீங்கள் தெளிவாக நீங்கள் இதை விளக்கமாக நீங்கள் சொல்லிடலாம். அதுக்கு நீங்கள் ஏன் வந்து மாடல் கிடல்லாம் நீங்கள் சொல்லணும்? மாநாட்டே நீங்கள் அறிவிச்சிடலாம், அது தவறு இல்லை. ஆனால் நீங்கள் இப்படி ஒன்று சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னொரு கட்சிக்கு ஆதாயம் வந்து ஆதாயமாயிடுதேன்ற நான்.
அவரு ஒரு ஆதாயம் அடைகிறதுக்கு, கூட்டணி ஆதாயம் அடைகிறதுக்கு ஒரு இது இது பண்றாரு, ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு.
இல்லை சார், இப்போது இங்கே புதுசாக ஒரு கட்சி தொடங்கிருக்குன்னா நீங்கள் எல்லாருக்கிட்ட இருந்தும் உங்கள்கிட்ட மக்கள் வரணும்ல. அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு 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 ஆதாயம் ஆயிடுதுல்ல நீங்கள் பண்ணுறது. இப்போ அவங்க தான் முட்டிக்கிட்டு இருக்கிறாங்க டிஎம்கேட. இப்போ நீங்கள் இந்த வேலையை நீங்கள் பண்ணுறீங்கிற மாதிரி கேட்டால் அவங்க ரெஸ்ட் ஆயிடுறாங்கல்ல. நான் சொல்கிறது கேட்டால் இங்கே புதுசாக முதல் கட்சி நீங்கள் வந்திருக்கீங்கன்னா கூட்டணி எங்கேயோ இருக்குது. எங்கே இப்போ நான் சொல்கிறேன், நான் இப்போ தேர்தல் நேரத்தில் நீங்கள் வந்து ஏடிஎம்கேட போகிறீங்கன்னு வச்சுங்களேன். கடந்த காலத்தில் எல்லாமே நடந்திருக்குல்ல, அப்போ போய்கிட்டு இருக்கலாமே. இப்போ எதுக்கு நீங்கள், நான் தான் சொன்னேன், நீங்கள் எதிர்ப்பு சக்தின்னு வைக்கும் போது அது நட்பு சக்தியாகிடுது இயல்பாகவே. நீங்கள் சொல்ல வேணாம், நீங்கள் சொல்லாமே அது ஆகிடும். அதுதான் அவங்க பண்ணாங்க.
அதான் அதை எதிர்பார்த்து தான் அவர் செஞ்சாருன்னு வச்சுக்கலாம்.
ரைட் ரைட், அதுதான் இப்போ வந்து இப்போ தான் கரெக்டான வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியில் இருக்குது என்னென்னு கேட்டால் கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு, கூட்டணி இல்லை.
அதை தான் அவர் எதிர்பார்த்தாரு. ம்
ஆனால் இருந்தாலும் ஒரு பேச்சு இருக்குன்னு கேட்டால் எடப்பாடி எதிர்பார்க்கிறார், எடப்பாடி வந்து vijay எதிர்பார்க்கிறார் அப்படின்னு வரும்போது வளர்ச்சி, தவெகோட வளர்ச்சி பாதிக்கப்படும் சார். இன்றைக்கி நான் ஓப்பனாக சொல்கிறேன், இதை சொல்லிட்டு நம்ம அந்த சப்ஜெக்ட் போயிடுவோம். எல்லா இடத்துலையும் டேபிள் போட்டு உட்கார்ற இடத்துல ஒரு காலத்தில் ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சியும் உட்காரும். இப்போ பரவலாக நான் பார்க்குற அந்த காட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நேற்று கூட பார்த்தேன் இங்கே பக்கத்தில், சரிங்களா, எல்லா இடத்துலையுமே பார்க்குற இடத்துல டிஎம்கே தான் டேபிள் போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த வாக்காளர் அந்த லிஸ்ட்டு அந்த சரி பார்க்குற இதில் வந்து யார் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் வந்து டிஎம்கே, இன்னொன்று வந்து தவெக.
ம் ம்
ஏடிஎம்கே இல்லை, பிற கட்சிகளும் இல்லை. இது வந்து இதுதான் இது இந்த மாதிரியான வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். அப்போ ஏடிஎம்கே பிக்சர்லேயே இல்லாத போது
யாருக்கு பாதிக்கப்படும்?
இது வந்து நான் கேட்டால் தாவேக்காக வளர்ச்சி பாதிக்கப்படும்ன்ற நான். நீங்கள் ஒரு கிளாரிட்டி கொடுக்குறீங்களா, வந்து எங்களுக்கு வந்து அதிமுகவுக்கு வந்து எங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி இல்லைன்னு சொல்ல வரீங்கல்ல, இது எதிர்ப்பு சக்தி கொள்கை எதிரி, அரசியல் எதிரினா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நீங்கள் சொல்லாமல் விட்டீங்கன்னா அவங்க என்ன ஆவாங்க?
ம்
இயல்பாகவே நட்பு சக்தி ஆகிடுவாங்க
அது எதிர்பார்த்து தான் சார் அவர் சொல்கிறாரு.
சார். அது எதிர்பார்க்கறது அதுதான் தவறுன்ற. அப்போ நீங்கள் அப்படியே அந்த நிலைப்பாட்டில் நிற்கிறல்ல, அதுக்கு பிறகு நீங்கள் என்ன சொல்றீங்க? கூட்டணி இல்லைன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் எதனால் வந்தது? எதனால் வந்தது?
இல்லை பேசுகிறாங்க, பொதுவாக கூட்டணியில் சேர்ந்துட்டா மாதிரியே பேசுகிறாங்க.
அதனால் ஏன் அதுதான் அந்த பேச்சு வராமல் தடுத்துருக்கணும்னா நீங்கள் அப்போவே நீங்கள் வந்து கேட்டால் நீங்கள் இரண்டு திராவிட கட்சிகளுமே நான் வந்து எதிர்க்கிறேன்.
அதனால் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு.
ரெண்டு திராவிட கட்சிகளுமே நான் எதிர்க்கிறேன். 30 ஆண்டு காலம், 30 ஆண்டு காலம் இவங்க வந்து நான் தமிழ்நாட்டை பாழாக்கிட்டாங்கன்னு பேசுறதுக்கு கரெக்டாக இருக்குமா? ஆக்குனாங்களோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் ஒரு கட்சியை ஆதரிச்சுட்டு ஒரு கட்சியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க சார், அது தவறாது.
இல்லை, அது அவங்க அரசியல் நிலைப்பாடு. அது அது
அதே மாதிரி இங்கே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த உணவு வழங்கின அந்த விஷயம், முதல்ல இந்த கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி 2 நிகழ்ச்சி நடத்தினார். இந்த மாணவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகை வந்து வழங்குற அந்த விஷயம் பண்ணார்ல.
ஆமாம்.
அப்போ என்ன சொன்னாங்கன்னா 234 தொகுதியிலிருந்து நீங்கள் கூட்டு வரணும்னு சொன்னாங்க.
ம்.
அந்த 234 தொகுதியிலிருந்தும் வந்து நிர்வாகிகள் வந்து அந்த விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்தவங்க அவங்கெல்லாம் வந்து கூட்டு வந்தாங்க.
ஆமாம். தொகுதி வாரியாக யார் யார் முதல் மதிப்பெண், முதல் 3
கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆமாம், கூட்டிகிட்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியாது. இதெல்லாம் விஜய்க்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி.
என்ன தெரியாது?
இது நான் சொல்கிற விஷயம் என்னென்னு கேட்டால், அப்போ அவங்க கூப்பிட்டு வந்தபோது 234 தொகுதியிலேருந்து அவங்க கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க சார்.
ம்.
கூட்டிகிட்டு வந்த நிர்வாகிகள் வந்து 234 தொகுதியிலும் ஒருத்தரோ 2 பேரும் கூப்பிட்டு வந்திருப்பாங்கல்ல. அவங்க கூப்பிட்டு வந்தவங்க அத்தனை பேரும் வந்து கேட்டால் இந்த மாணவர், மாணவருடைய அம்மா அப்பா கூடுதலாக கூப்பிட்டு வந்தால் ஒரு நிர்வாகின்னு வச்சுக்கோங்க.
ம்.
234 தொகுதியிலேருந்து ஒரு 2 பேரும் 3 பேரும் கூப்பிட்டு வந்துடுவாங்க. அவங்க யாரையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து மாணவர்கள் கூடவோ அல்லது வந்து அதான் அந்த அந்த மண்டபத்தில் உட்கார வைக்கல, அவங்களெல்லாம் வெளியே போயிடணும்னு சொல்லிட்டாங்க.
ம். அதாவது அந்த பரிசு பெற போகிற அந்த மாணவர்களும் அவங்க பெற்றோர் மட்டும்தான் அனுமதி, மீதி யாருமே
அந்த மாணவர் பெற்றோர் மட்டும் இருக்கணும், மீதி எல்லாரும் நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ அது வெளியே போங்கன்னு சொன்னதுன்னு கேட்டால் அவங்களுக்கு மனசளவில் உண்டாயிடுச்சு.
ம்.
ஏன்னு கேட்டால், ஏன்னா ஒரு அவமரியாதை மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க தான் பெற்றோரை கூப்பிட்டு வராங்க, அந்த மாணவரை செலக்ட் பண்ணி கூப்பிட்டு வராங்க. அப்படி கூப்பிட்டு வரும்போது கேட்டால் அவங்களுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து புஸ்ஸி ஆனந்த் கேட்டால் நீங்கள் எல்லாரும் வெளியே போகணும்னு சொல்லிட்டு, முக்கியத்துவம் இல்லை, வெளியே யாரும் இருக்கக்கூடாது, வெளியே போங்கன்னு சொல்லியாச்சு.
ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. ம்.
இடம் இருக்குது, ஆனால் வெளியே போங்க, யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அது இது ஒரு பக்கம். அது வந்து அவங்களுக்கு ஒரு மன வருத்தம் ஆயிடுச்சு. இது அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது நீங்கள் எங்களை அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சலசலப்பு ஏற்பட்ட பிறகு, அது விஜய் காதுக்கு போன பிறகு நான் சொன்னேன், அவங்களெல்லாம் வந்து இன்னொரு நாள் வர வச்சு அவங்களுக்கு வந்து சாப்பாடு, மதிய சாப்பாடு போட்டு அனுப்பிட்டாங்க.
ம்.
இது யாருக்கும் தெரியாது. ஆனால் மாநாட்டில் ஒரு 27 குழு போட்டாங்கல்ல, அந்த 27 குழுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருந்தாங்க, சைடில் உட்காந்துருந்தாங்க, நீங்கள் பார்த்தீங்க.
ஆமாம். ம். ம்.
அவளை வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி எதுவுமே பேசவே இல்லை, எதுவுமே அவங்கள பற்றி எதுவுமே கண்டுக்கல, உட்காந்துருந்தாங்க மாநாடு மேடையில் உட்காந்துருந்தாங்களே தவிர.
மாநாட்டு மேடையில்.
ஆனால் அந்த 27 குழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி கூட அவர் சொல்லவே இல்லை.
ம்.
அந்த அவருடைய கட்சி தான் அந்த நியமித்த குழு, ஆனால் அது சொல்லவே இல்லை.
அவரே நியமித்த குழு தானே அது. ம்.
இது யார் பிழை? இது யார் சொல்லியிருக்கணும்?
அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ண pussy anand சொல்லியிருக்கணும், இல்லை அவராக சொல்லியிருக்கணும் நன்றி இந்த 27 குழுக்கு வந்து, ஏன்னா அவங்க தான் அதை செயல்படுத்துனாங்க.
ம் ம்
அது சொல்லலை. அது சொல்லணும்னு கேட்டால் மறுநாள் சலசலப்பாயிடுச்சு.
அவங்க அவங்க ஒரு மனஸ்தாபத்தில் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 27 குழு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சரியான உரிய முக்கியத்துவம் இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு போட்டோ கூட நாங்கள் எடுத்துக்க முடியல, அவர் தலைவர் எங்களை பற்றி எதுவுமே பேசவே இல்லை.
ம் ம் மேடையில் அவங்க பேரை சொல்லி ஒரு ம்
அதெல்லாம் அறிவிப்பாங்களா சார்? சார் இப்போது சில நிகழ்ச்சிக்கு நம்ம போகிறோம் சார், பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க, வரவேற்புரை, முன்னிலை, லொட்டு லொசு எல்லாம் வரும்.
அதற்கு விளக்கமே vijay அதில் கொடுக்குறாரு.
என்னன்னு
இவரை தலைவர் அவர்களே, பொதுச் செயலாளர் அவர்களே அப்படின்னு இதை பேச வேண்டாம்.
சார்? அதை தான் சார், அதை தான் நான் அவர் பேசும்போது சொல்லிட்டாரு. இது அது சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த முதல்ல ஆரம்பிக்கும் போது குழந்தைன்னு ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் அதை சொல்லிட்டாரு. ஆனால் அந்த 27 குழு எதுவும் சொல்லவே இல்லை. அங்கே இருக்கிற ஒரு 4 பேரை சொன்னார், pussy anand அவர்களேன்னு சொல்லி, ஆனந்த் பற்றி ஆனந்த் அவர்களேன்னு சொன்ன உடனே அவருக்கு குதூகலமாயிடுச்சு. யாருக்கு?
Bussy anand.
ஆமாம். ஆனால் அந்த 27 குழு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாநாட்டுக்கான வேலை செஞ்சது அந்த 27 குழு தான், அவங்கள பற்றி எதுவும் சொல்லவே இல்லை. இது மறுநாள் வந்து பெரிய சலசலப்பான பிறகு அதுக்கப்புறம் தான் ஒரு 4 நாள் கழிச்சு உங்களுக்கு தெரியும், ஒரு செயற்குழுன்ற பேரில் அவங்கள வர வச்சு, செயற்குழு தீர்மானன்ற வர வச்சு அன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாம் மத்தியானம் சாப்பாடு போட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனது அன்றைக்கி தான்.
ம் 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 ஓகே.
இது ரெண்டாச்சுங்களா?
ம்
அதுக்கப்புறம் அந்த மாநாட்டில் இன்னொன்று பண்ணியிருக்கணும் எப்போவுமே வழக்கமாக. அந்த மாநாட்டை வந்து பார்த்தா அந்த இடம் கொடுத்தாங்கல்ல, ஏன்னா மற்ற மாநாடு மாதிரி உங்களுக்கு கிடையாது. இப்போ இவங்க கட்சி ஒரு 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் நடத்துகிறாங்கன்னா அவங்க அதை செய்கிறாங்க செய்கிறன்றது ஒரு கேள்வி வராது.
ம்
ஆனால் உங்களுக்கு இடமே யாருமே கொடுக்காம கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வந்து கேட்டால் இங்கே நடக்கும் அங்கே நடக்கும்னு சொல்லி அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகள் வந்து துணிச்சலாக அந்த இடத்த கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த விவசாயிகளுக்கு வந்து அந்த அந்த மாநாட்டு மேடையிலே நீங்கள் வந்து உரிய மரியாதை செஞ்சிருக்கணும் அந்த விவசாயிகளுக்கு.
ஏங்க மேடைக்கே கூப்பிட்டா?
மேடை, ஆமாம் மேடைக்கு சார் சார் நான் நீங்கள் மரியாதை என்னதும் நீங்கள் கூப்பிட்டு வச்சு சால்வை போட்டு அங்கேயே சோறு போடணும்னு சொல்ல சார், ஒரு நன்றி சொல்லிடணும்னு சொல்ல வரேன் நான்.
ஏங்க சார், இங்கே கட்சி நிர்வாகிகளுக்கே முக்கியத்துவம் இல்லை, அவங்கள எப்படி சார் கூப்பிடுவாங்க? ம் ஓகே.
மரியாதைன்றதுன்னா நான் அங்கேயே அவர் வந்து போய் கூப்பிட்டு வச்சு சோறு போட முடியும்?
கட்சி நிர்வாகிகளுக்கே அங்கே முக்கியத்துவம் இல்லை.
அதை தான் இப்போ புரியுதுங்களா? அந்த 27 குழுக்கு நன்றி சொல்லல.
ம்
இது காரணம் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? விஜயா?
ஆமாம், vijay தான் தலைவராக, அவர் தானே பொறுப்பேற்கணும்.
கிடையாது, கிடையாது, vijay கிடையாது. விஜய்க்கு அனுபவம் கிடையாது சார், புதுசு.
ம்
அங்கே பெரிய அப்பா டக்கராக இருக்கிறது யார்? pussy anand தானே.
ம்
நீங்கள் சொல்லுங்கள், எல்லாம் தெரியும். ஏன்னா எம்எல்ஏ இருந்தவர் அவர், ஒரு கட்சியோட பொதுச்செயலர்.
ஆமாம்
இதை நீ இல்லை சொல்லணும். இந்த மாநாட்டு நிறைவில் என்னெல்லாம் செய்யணும், அந்த 27 குழுக்கு நன்றி சொல்லணும், அந்த மாநாட்டுக்காக இடம் கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லணும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாநாட்டு பந்தல் அமைச்சவங்களுக்கு நன்றி சொல்லணும், காவல்துறைக்கு நன்றி சொல்லணும், இறந்து போனவருக்கு இரங்கல் சொல்லணும். இதெல்லாம் சொல்லணும்ல.
ஆமாம்.
இது சொல்லாமல் விட்டது யார் தப்பு? 2 லைன் தானே சார். இவ்வளோ நேரம் நீட்டி முழங்குனதுல 45 நிமிஷம் பேசுனதுல ஒரு நிமிஷம் ஆகுமா இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு?
இது சொல்லலை
திடீர்னு புதுசாக 2 வரி சேர்த்தா மனப்பாடம் பண்ணதெல்லாம்.
சார். மனப்பட சார், இதை முன்னமே பேசியிருக்கணுன்ற நான். இதை முன்னமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக சார் இவ்வளோ பேப்பர் பேசும்போது இன்னொரு துண்டு பேப்பர்னு கேட்டால் அதை சொல்லிட்டு அவரே செஞ்சிருப்பாருன்ற நான். இது ஒன்றும் சார், பக்கம் பக்கமாக வசனம் பேசுகிறவருக்கு வந்து இது ஒரு மேட்டரே கிடையாது.
ம் ம்
சொல்லிட்டு தான் செஞ்சுட்டு இருப்பார்.
பார்த்தே கூட படிச்சிருக்கலாம்.
பார்த்து படிக்கலாம் சார். இந்த இந்த மாநாடு நடத்துறதுக்காக இந்த இடம் கொடுத்து உதவி பண்ண அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு நன்றின்னா முடிஞ்சிச்சு.
அதாவது முதல்ல வந்து ஒரு தொகுதி வாரியாக கூப்பிட்டு வந்த கட்சி தொண்டர்களுக்கு ஒரு அதிருப்தி வருது. அவங்களுக்கு கூப்பிட்டு ஒரு விருந்து கொடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்றாரு.
ம் ஆமாம் ஆமாம் செஞ்ச சார், ஆமாம் சரி கட்டுறாரு.
சரி கட்டுறாரு. செஞ்ச தப்பை இப்படி தான் சரி கட்டுறாரு. ரெண்டாவது அந்த குழு 27 குழு அனுப்பிச்சாரு. அவங்களுக்கு ஒரு அதிருப்தி வருது. அவங்களுக்கும் ஒரு விருந்து கொடுத்து
ஒரு செயற்குழுன்ற பேரில் கூப்பிட்டு அவர் வந்து இது பண்ணி அனுப்பிச்சிடுறாரு.
பார்த்து பேசி சரி கட்டுறாரு.
ஆமாம்,
இப்போ இந்த விவசாயிகளுக்கு நன்றி சொல்லலான்னு ஒரு நெருடலாக
சொல்லணும்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ என்ன செய்ய முடியும்? கூப்பிட்டு தனியாக இன்னொரு மாநாடு போட்டு உங்களுக்கு நன்றியாக சொல்ல முடியும்?
ஆக வந்து விருந்து கொடுக்கறது நோக்கம் கிடையாது, அதை சரி கட்டணும்.
இது சரி கட்டணும், இது சரி கட்டணும்.
ஓகே.
இன்னொன்று சொல்லட்டுமா?
ஆனால் எத்தனை கட்சிகள் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க.
இதில் இன்னொரு தப்பு நடக்கு. இதில் இன்னொரு இருக்கு சார்.
இதை பாராட்டக்குரிய விஷயம் தானே.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா சார்? நமக்கு எந்த உள்நோக்கம் கிடையாது சார். நம்ம கிளியராக பேசணும்னு நினைக்கிறோம். நம்ம ஒரு வழிக்கு, அதாவது என்னென்னா இங்கே ஒரு தவறு நடந்திருக்கு, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்லை சார், பந்தல் போட்டவருக்கு மோதிரம் போட்டிருக்காரு சார். ம்
இப்போ என்ன செய்றீங்க, இதுக்கு வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டாச்சு, வந்து இவங்களுக்கு சாப்பாடு போட்டாச்சு, இப்போ இந்த இடம் கொடுத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டாச்சு, சரிங்களா? இது போட்டாச்சுன்னு நீங்கள் ரிங்கு போட்டேன்னு நீங்கள் அவருக்கு அந்த பந்தல் போட்டவருக்கு ரிங்கு போட்டேன்னு சொல்லி காட்டும் போது பரிதாபமாக இருந்துச்சு. இது அட ஒரு செயினே போட்டிருக்கலான்னு வச்சுங்களேன்.
ம்
ஒரு 2 சவரன் செயின் போட்டிருந்தா கூட அது கொஞ்சம் இருக்கலாம்.
சார், மற்ற கட்சிகள் இது கூட பண்ணல சார்.
சரி, ஓகே சார், இது பண்ணால் மற்றவங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை சார்.
இவர் இது இது
அவங்க 30 ஆண்டு காலம் அரசியல் கட்சி நடத்துகிறவங்க சார்.
ம்
இது 30 ஆண்டு காலம் அவங்க தான். ஆனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறை நடத்தும் போது நமக்கு இடமே கொடுக்கல. நம்ம தானே சொல்கிறோம் தடைகளை உடைத்து அதை பண்ணி நொறுக்கி இறுக்கி நம்ம தானே சொன்னோம். அப்போ தடைகளை உடைக்கிற அளவுக்கு அங்கே இடம் கொடுக்குறாங்கல்ல, அதை பண்ணியிருக்கணும்ல, அது பண்ணல. இப்போ வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டாச்சு. இப்போ அடுத்த கட்டம் கேட்டால் ஒரு 300 பேர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட அந்த பவுன்சர் மாதிரியான ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பண்ணல.
ஓகே,
அவங்களுக்கு இன்னொரு நாள் சாப்பாடு போடலாம் ஒரு வேளை.
போடலாம்.
ஆமாம், அதுக்கப்புறம் ஆமாம் வேறு வழி இப்போ சார் புசியானதுக்கு வேறு வேலை கிடையாது கட்சியில்.
அவங்களுக்கெல்லாம் பிரியாணி 65
அடுத்தது என்ன கேட்டால் அரிசி வாங்க போகணும், வெண்டைக்காய் வாங்கணும், முருங்கைக்காய் வாங்கணும், சாம்பார் வந்து சாம்பார் பொரியல்.
தொடர்ச்சியாக இந்த விருந்து இது தேர்தல் வரைக்கும் இந்த விருந்து கொடுக்கறத
ஆமாம், இதே தான் வேறு கட்சி பணி சார். இப்போ pussy anand வேறு கட்சி பணி என்ன பண்ணுறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த சாப்பாடு இந்த அரிசி வாங்கணும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பருப்பு வாங்கணும், மளிகை பொருள் வாங்கணும், சாம்பார் வந்து வெண்டைக்காய் வாங்கணும், முருங்கைக்காய் வாங்கணும், இதை தானே செய்வோம்.
மளிகை பொருட்கள் வாங்கிட்டு இருக்காரு.
கட்சி பணி வேறு என்ன பணி, வேறு என்ன பண்ணுறாங்க சார்?
ஏன்னா தலைவர் படம் நடிக்க போயிட்டாரு.
நான் தான் சொல்கிறேன்ல, அங்கங்கே பந்தல் போட்டு விஜயோட ஒரே ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு அங்கங்கே பிள்ளைங்க பண்ணுறாங்க. அங்கே நான் என் கண்ணால் பார்க்குறேன், எல்லாம் சின்ன பசங்க, எல்லாமே ஒரு 20 வயசு ஆளுங்க பசங்க தான் வந்து உட்காந்து பண்ணுறாங்க. நான் கண்ணால் பார்த்து சொல்கிறேன், நான் தானே சொல்கிறேன்.
என்ன பண்ணுறாங்க?
உட்காந்து அந்த வாக்குச்சீட்டை எப்படி டிஎம்கேல என்ன பண்ணுறாங்க, டிஎம்கேல ஒரு 20 பேர் இருக்காங்கன்னா இவங்க ஒரு 10 பேர் உட்காந்து ஒரு பக்கத்து பக்கத்தில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக அயோத்தி குப்பத்தோட வந்து சண்டை நடந்துருக்கு பார்த்தீங்கல்ல, அவங்களுக்குள்ள அந்த நீயா நானான்ற அந்த போட்டியில் ஸோ இந்த மாதிரி வேலை கட்சி பணியில் வேலையில் ஈடுபடுறாங்க.
ம் ம் ம்.
Bussy anand என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், செய்த தப்பை சரி கட்டுறதுக்கு பருப்பு வாங்கிக்கணும், அரிசி வாங்கிக்கணும், வெண்டைக்காய் வாங்கிக்கணும், முருங்கை வாங்கிக்கணும்.
இந்த தவறுகள்லாம் அதாவது இந்த தவறுகள்லாம் vijay இது கிடையாதுன்றீங்க.
கண்டிப்பாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது.
மேடையில் பேசாமல் விட்டது அனுபவம் இல்லை.
அங்கே வந்து இப்போ இங்கே இடத்துல நல்லா கவனிங்க சார், இதே எஸ்ஏசி கூட இருந்தாக்கா இந்த இதெல்லாம் நடக்காது. இதெல்லாம் இப்போ பாருங்கள், அடுத்தது நாங்கள் பாருங்கள், அடுத்தது ஒரு 40 பேர் வந்து 40 பேர் ஒரு 400 300 400 பேர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு பண்ணணும்.
காவல்துறைக்கு நன்றி சொல்ல, இப்போ அவங்களுக்கும் கூப்பிட்டு விருந்து கொடுப்பாரா எப்படி?
காவல்துறைக்கு நன்றி சொல்லவே இல்லை. அது எனக்கு தெரியல. விருந்துக்கு எப்படி சார் கூப்பிட்டா வந்து இப்போ வந்து திமுக அரசில் இருக்கும், அது வாய்ப்பு இல்லை.
அரசு அதிக
ஆனால் வந்து ஒரு அறிக்கையாவது விட்டுருக்கலாம், இன்னைக்கு வரைக்கும் இல்லை.
ம்.
சரி, இதெல்லாம் போட்டோம். அதில் ஒரு காவல்துறை காவலர் வந்து பலியாக இருக்கிறார். பலினா என்ன, அவர் வந்து உடல்நல சரியில்லாமல் அவர் இறந்துருக்கிறார் இந்த ஒர்க் ப்ரெஷரில், சரிங்களா, வேலையில் இருக்கும்போதே இறந்துருக்கிறார். அது ஒன்று. அப்போது இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாம் வந்து இப்போ நீங்கள் சோத்தை போடுறீங்க, சாம்பார் ஊற்றுறீங்க, குழம்பு ஊற்றுறீங்க, அதில் ஒரு 6 பேர் இறந்துருக்குறாங்கல்ல, அவங்களுக்கு அவங்க இதெல்லாம் பார்த்தாங்கன்னா, இதெல்லாம் டிவிலேயோ இல்லை ஏதோ ஒன்று பார்க்குறாங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு ஆறுதலாக ஒரு ஒரு தொகை கொடுத்து அவங்க குடும்பத்தை நேரில் போய் சந்திக்கணும்.
நீங்கள் சொல்லுங்கள். இதை சரி, இதை பின்னாடி கூட நீங்கள் செய்யலாம், எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்லலாம், இருங்க சார், அவசரப்படாதீங்க சார், அவர் செய்வார் சார் அப்படின்னு கூட சில பேர் சொல்லலாம்.
ம்.
ஆனால் இதை முதல்ல செஞ்சிடணும். எதை செய்யணும்? இப்போ புரியுதுங்களா? புசியான் தலையில் களிமண் இருக்குதுன்றது புரியுதா? புரியுதுங்களா?
திட்டமிட்டு செய்யாமல் இருக்காருன்றீங்களா, தெரியலன்றீங்களா?
திட்டமிட்டு இல்லை சார். இது சார் முதல்ல சார் இப்போ இதெல்லாம் சாப்பாடு போடுறீங்க, குழம்பு ஊற்றுறீங்க, இதெல்லாம் பார்க்குறாங்க சார். அடுத்தடுத்து நீங்கள் பண்ணுற இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு மாநாட்டில் போனவருக்கு வந்து பந்தல் போட்டவருக்கு கூட மோந்திரம் போட்டார், ரைட்டுங்க.
உயிர் தியாகம் செஞ்சவங்களுக்கு
ஆனால் உயிர் தியாகம் பண்ண எங்களை எதுவும் கிடைக்கல. நாங்கள் ஒரு கேள்வி வருது இல்லை, இதை எதுக்குன்றீங்க? முதல்ல நீங்கள் அதை செஞ்சிடணுன்ற நான். சார் 6 பேர் இறந்துருக்குறாங்க சார். ஒரு காவல்துறை அதிகாரி, காவல்துறையில் பணியாற்ற ஊழியர், எனக்கு அவரும் அந்த கணக்கில் தான் வரணும். என்னை கேட்டால் நீங்கள் வந்து அவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்க ஏது கொடுக்குறீங்க, நம்ம அதுக்குள்ளேயே போகணும், கொடுக்கணும், அது வேறு.
உங்கள் மாநாட்டுக்காக
நீங்கள் ஆனால் அவங்க வீட்டுக்கு போய் vijay வந்து இரங்கல் தெரிவிக்கணும், அப்போ தான் தலைவன். இது இப்போது இல்லைங்க, அப்புறம் அவர் அப்புறம் செய்வாருங்க, இன்னும் கொஞ்சம் பொறுங்க, ஒரு 10 நாள் பொறுங்க, அதோட ஒரு ரொம்ப வெயிட்டாக செய்வார். நீங்கள் வெயிட்டாக செய்கிறீங்க, வெயிட் கம்மியாக செய்கிறீங்கன்னு கிடையாது. முதல்ல அதை தான் செய்யணும். 6 பேர் உயிர் பலி அடைஞ்சிருக்கிறாங்க, முதல்ல அதுக்கு போய் இரங்கல் தெரிவித்து அந்த குடும்பத்தில் உட்காந்து வந்து பேசி ஆறுதல் சொல்லிட்டு அவங்களுக்கு நீங்கள் இஷ்டப்படுறது கொடுக்குறீங்க கூட அது வேறு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோறு போடுறது, மோர் ஊற்றுறது, குழம்பு ஊற்றுறது எல்லாம் பண்ணணும்.
அதாவது அதாவது தவறு செஞ்ச தப்பாக சரி கட்டுறதுக்கு செய்கிறாரு, ஆனால் அதை ஒழுங்காக செய்யல.
ஆமாம், ஆனால் அதை ஒழுங்காக செய்யலை.
ஆனால் அங்கே முக்கியமான விஷயம் அதை செய்யாமல் தவிர்த்துக்கிட்டே இருக்காங்க.
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ புரியுதுங்களா? புசியான தலையில் களிமண் தான் இருக்குன்றதை நான் மீண்டும் வலியுறுத்துறேன். காரணம் என்னென்னா, முதல்ல எதை செய்யணும்னு ஒன்று இருக்குது, ரெண்டாவது முதல்ல இது மாநாட்டில் எதை செய்யணும்னு ஒன்று இருக்குது. மாநாட்டில் நீங்கள் செய்ய தவறிட்டீங்க. செய்ய தவறுனது தான் இப்போ நீங்கள் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இது அது சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். என்ன அது வந்து அது நான் தவிர்க்க விரும்புகிறேன். நான் முதல்ல எதை செய்யணுமோ அதை செய்யணும். அதை செய்யாமல் விட்டுட்டீங்க, இப்போ சரி கட்டுறீங்க. அந்த சரி கட்டுறதையாவது ஒழுங்காக செய்யுங்கன்ற நான்.
ஓகே.
இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு?
இப்போது மாநாட்டுக்கு வந்த
இப்போ நீங்களாம் சொல்கிறீங்க சார், உங்கள் பிளைண்டாக ஒரு பார்வையில் வந்து எல்லாரும் சொல்கிறீங்க. நான் தவறாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு பார்வை சொல், இது வந்து இது வரைக்கும் வேறு யாருமே செய்யலையே, யாருமே செய்யலையே. அவங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் 35 300 மாநாடு நடத்திட்டாங்க. அவங்க செய்ய வேண்டியது இல்லை மற்ற கட்சி. ஆனால் நீங்கள் ஒரு இளைஞர்கள் நம்பிக்கையோடு வரீங்க. உங்கள் மாநாட்டுக்கு வந்தவங்க இறந்துருக்காங்க, அங்கேயே நீங்கள் இரங்கல் சொல்லியிருந்தோம். என்ன கேட்டால் அங்கே மாநாட்டில் எதெல்லாம் நீங்கள் விட்டீங்களோ அதெல்லாம் நீங்கள் சரி கட்டுறீங்க, ரைட், சூப்பர். அதையாவது ஒழுங்காக செய்யுங்க, தலைகீழ செய்யாதீங்கன்ற நான்.
ஓகே.
இங்கே சோறு தின்னுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இங்கே 27 குழுக்கு சோறு போடுறீங்க, அவங்க மாநாட்டில் வந்து விவசாயிகளுக்கு சோறு போடுறீங்க, மோந்திரம் போடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் பார்க்கும்போது என்ன நினைக்கும்?
ம்.
நமக்கு ஏதாவது செய்வாரா செய்ய மாட்டாரா? முதல்ல நீங்கள் அதை தானே செய்யணும். ஒருத்தன் உயிர் போயிருக்குல்ல சார், ஒருத்தன் உயிர் போயிருக்கு, நீங்கள் முதல்ல அதை தானே செய்யணும். அதை போய் ஆறுதல் சொல்லிவிட்டு ஆதரவாக எல்லாம் அவங்களுக்கு பேசிவிட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு வந்து தான் நீங்கள் இதெல்லாம் செய்யணும். மாநாட்டில் இப்போ நீங்கள் இதை நீங்கள் வந்து இதை சொல்கிறீங்க, நாங்கள் செயற்குழு கூட்டணுன்ற பேரில் வந்து வர வச்சிங்க, அந்த 27 குழு போட்டோ எடுத்தீங்க, சோத்தை போட்டீங்க, அமுச்சிட்டிங்க. அது கூட பெருசாக வந்திருக்காது. ஆனால் இந்த மாநாட்டில் இடம் கொடுத்தவங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, உயிர் கொடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள் சார். மிஸ்டர் pussy anand, இப்போ புரியுதுங்களா? pussy anand இல்லை, புசி முனுசாமி. புசி முனுசாமிக்கு அவ்வளோதான் மூளை.
ஓகே. மாநாட்டுக்கு வந்த லட்சக்கணக்கான மக்கள் அவங்களும் சாப்பாடு இல்லாமல் அவஸ்தைப்பட்டதா சொன்னாங்க. அவங்களுக்கும் கூப்பிட்டு எல்லாருக்கும் விருந்து வைப்பாரா?
அதுதான் சார் அடுத்தது பண்ணுவாங்க.
ம்.
ஒரு 300 பேர் வந்து விட்டு போச்சு சார், அவங்களுக்கு இன்றைக்கி வர வச்சுட்டு அவங்களுக்கு சாம்பார் போடல சார், மோர் குழம்பு ஊற்றலாம்.
இல்லை, லட்சக்கணக்கான மக்களுக்கு சார்.
அந்த 40 லட்சம் பேர் இருக்கிறாங்கல்ல, எது ஆமாம் சார், இல்லை சார் 40 அப்படி சரி 4 லட்சம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க தானே?
40 லட்சம் ஆயிடுச்சா இப்போ எண்ணிக்கை?
சரி சார் 4 லட்சம்.
ஓகே. தெரியல, எண்ணிக்கை தெரியல.
ஏன்னா இப்போ ஒரு தெரியல, அதனால தான் நான் 40 லட்சம்னு சொன்னால் சந்தோஷம் வருங்க. இப்போ என்ன இப்போ சரி ரைட் 4 லட்சம்னு வச்சுங்க சார்.
ம்.
4 லட்சம் வேணால் கரெக்டாக சொல்லப்போனால் ஒரு 5.5 6 லட்சம்னு வச்சுக்கோங்க தோராயமாக. 5.5 லட்சம் சொல்கிறாங்க.
ஓகே.
அங்கே பரவாயில்ல, அங்கே வெளியில் நின்னவங்க இங்கே வெளியில் நின்னவங்க எல்லாம் ஒரு 5.5 லட்சம் பேர் வந்தால் சொல்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு ஏதாவது இவர் வந்து எதுவும் பண்ணவே இல்லையே சொல்லிட்டு அப்போ எல்லோரும் கேட்டாங்க, என்ன சார் அந்த மாநாட்டுக்கு வந்தாங்க ஒரு எவ்வளோ பேர் வந்தாங்கப்பா? 6 லட்சம் 7 லட்சம் சொல்கிறாங்க. யாருமே இது வரைக்கும் கிளாரிட்டியாக சொல்லவே இல்லை.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் அவங்களே சொல்லவே இல்லை. இது மாநாட்டுக்கு மொத்தம் எவ்வளோ பேர் வந்தாங்க துல்லியமாக இல்லை சார், தோராயமாக கூட சொல்லவே இல்லை, தோராயமாக கூட சொல்ல.
இல்லை சார், அதெல்லாம் துல்லியமாக எப்படி சொல்ல முடியும்? தோராயமாக.
அதனால் ஒரு 40 லட்சமோ இல்லை ஒரு 4 லட்சமோ வந்தாங்கல்ல, அவங்களாம் சாப்பாடு போட்டாரான்னு கேட்குறீங்க, போய் எல்லாம் கேட்டாங்களா?
ம்.
அவங்களாம் அன்றைக்கே போட்டாங்க.
என்ன போட்டாங்க?
ஆமாம், தூக்கி தூக்கி போட்டாங்களா? பார்க்கல நீங்கள்? அதுதான் சாப்பாடு.
ம். தண்ணி பாட்டிலும் பிஸ்கெட்டும்.
தண்ணி பாட்டில் இதெல்லாம் தூக்கி தூக்கி போட்டாங்கல்ல, பார்த்தீங்களா நீங்கள்? பார்க்கல நீங்கள்?
ம், பார்த்தோம்.
அதுதான் சாப்பாடு. அந்த அவங்களுக்கெல்லாம் அப்போயே அன்றைக்கே போட்டாங்க. மாநாட்டுக்கு வந்தவங்களெல்லாம் அதுக்கு யார் அவங்களுக்கு பேட் லக்.
அது கூட நிறைய பேர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு அவங்க பாவம் முழிச்ச நேரம் சரியில்லை, அவங்க கையில் வந்து உழலை, கரெக்டாக கேட்ச் பிடிக்க தெரியல, அவ்வளோதான்.
ஓகே. ம்.
மற்றபடி போட்டாங்க சார், மற்றவங்க எல்லாம் போட்டாங்க. புசியானது மாதிரி ஒரு மாங்காய் மாடியில் கூட வச்சிங்கன்னா இப்போ இப்படி தான் நடக்கும். நான் தான் சொல்கிறேன்ல, நமக்கு வன்மை சார். இப்போ நான் சொல்கிறேன், விஜய்க்கு வந்து எண்ணம் இருக்குது, நல்லா புரிஞ்சுங்க.
தெரியல. ஆனால் எப்படி செயல்படணும்னு தெரியல.
தெரியல பணம் செய்யக்கூடாது, செலவு பண்ண, எப்படி இதை செயல்படுத்தணும், எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்றதுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் கைடன்ஸ் நம்புறாரு.
முனுசாமி, அதாவது இப்போ புஸ்ஸி ஆனந்தா நம்புறாரு,
இப்போ புரியுதுங்களா? ஸ்ட்ராட்டஜியில் ரெடி. ஆமாம், இப்போ ஸ்ட்ராட்டஜி இப்போ நான் வந்து ஆரம்பத்தில் வந்துடுறேன். ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுறது யாரை நம்புறாரு? ஜான் ஆரோக்கியசாமி நம்புறாரு. அவர் அங்கே வந்து ஒரு கேப் விடுறாரு, அதுக்கப்புறம் சரி பண்ணுறாரு, அவர் சரி பண்ணுறாரு.
எக்ஸிக்யூஷனில் புஸ்ஸி ஆனந்தா நம்புறாரு,
இங்கே pussy anand வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஒரு முட்டுக்கட்டு. எப்போல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை வருதோ அப்பப்போ அதை வந்து நீங்கள் வந்து டக்குன்னு ரைட் ஓகே வருதா ரைட், அங்கே வந்து ஒரு மூங்கில் பத்தை வச்சு கட்டு, ரைட், இப்படி தான் கட்டிட்டு போகிறாங்க. இப்போ புரியுங்களா? இதே கூட ரைட் விடு பண்ணும். இதை கூட நீ முறையாக செய்யணும் செய்யணும்னா முதல்ல உயிர் விட்டவங்களுக்கு நம்ம இதாக செஞ்சிடணும். பந்தல் போட்டவன், நாற்று நட்டவன், இவனெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல யார் ஃபஸ்ட்டு யாருங்கன்னா உயிர் தியாகம் பண்ணணும்.
உயிர் தியாகம் செஞ்சாங்க.
முதல்ல அவனுக்கு போயிட்டு கவனிச்சுட்டு வந்துடணும். செய்ய தான் சார் போகிறாரு விஜய், விட்டுற மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. விட்டால் தலைவர் இல்லை, விட்டால் தலைவர் கிடையாது, கண்டிப்பாக செய்வார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் வழி நடத்துகிறவங்க சரியில்லைன்ற. இன்றைக்கி எதிர்பார்த்த அளவுக்கு கட்சி ஆர்ப்பரிக்குது. நான் சொல்கிறேன், நானே விட்னஸ், நானே சாட்சி, நானே பல இடங்களில் போகும்போதெல்லாம் நின்று ஒரு செகண்ட் நின்று கூட பார்த்துட்டு போகிறேன். அங்கே எங்கே வந்து அதிமுக இல்லை, மற்ற கட்சிகள் இல்லை, இருக்கிறது டிஎம்கே இருக்குன்னா அந்த டிஎம்கேல வந்து ஒரு 30 பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு 10 பேர் வந்து தாவேக்கால இருக்காங்க. ஏடிஎம்கே வந்து டேபிள் போட்டு உட்காரவே இல்லை. காரணம் கேட்டால் வந்து எடப்பாடி வந்து எம்ஜிஆர் படம் பார்த்துன்னு இருக்காரு. அதை பார்த்து பார்த்து அவர் அதே ரசித்து இது தம்பி பழனிசாமின்னு சொல்கிறதையே ரசிச்சுட்டே இருக்கிறார்.
ம்.
இங்கே கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யல. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா விஜயோட அந்த கட்டளைக்கு இணங்கி வந்து பார்த்திங்கன்னா பல தாவேக்கா தொண்டர்கள் பார்க்குறாங்க. அதே பிற கட்சிகள் வந்து காணாமல் போயிட்டுருக்கு. இயல்பாகவே வளருது கட்சி, இயற்கையாகவே வளருது கட்சி.
ம்.
அப்போ இது மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கும். இதில் விஜய் எங்கேயுமே நம்ம இதில் வந்து சொல்ல முடியாது. விஜய் வழி நடத்துகிறவங்க சரியில்லை, அடித்து சொல்கிறேன், அழுத்தமாக பதிவு பண்ணுறேன்.
ஓகே, மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.